ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சமையல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயான உடனே ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுக்கலாம். பசங்க ஸ்கூல் காலேஜெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு அவங்க பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் முறுக்கு தான் செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி தான் அரைச்சிட்டு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அரைச்சிட்டேன். செய்கிறதுக்கு தான் மூடே வராமல் எப்படா செய்யலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பச்சரிசி மாவில் வந்துட்டு உப்பு, எள், நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு கிளறி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உளுந்து வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு பொன்னிறமாக நல்லா வறுத்து மிக்சியில் அரைச்சிட்டு மாவு ஜலிக்கிற சல்லடையில் வந்து நம்ம சலிச்சிட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ரொம்ப நிறைய அதிகமாயிராமல் பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு நெல்லுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா முறுக்கு சுடுறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். ரொம்ப திக்காக இருந்தாலும் முறுக்கு வந்து புளியிறப்ப வந்து உடஞ்சி உடஞ்சி விழுகும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தொட்டு தொட்டு பார்த்துட்டு நம்ம தேவைக்கு தக்கன சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் மாவு பிசைஞ்சிட்டு சுடுறதுக்கு போயிடலாம். இன்றைக்கி வந்து வெளியில் போர்ட்டிகோலில் உட்காந்து தான் முறுக்கு செஞ்சோம். கிச்சனில் நின்றுட்டே செய்கிறது மாதிரி இருக்கும், டயர்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பசங்களும் வீட்டில் இருக்காங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்டிகோலில் போயிட்டு அந்த மண்ணெண்ணெய் ஸ்டவ் வச்சுட்டு அதில் தான் ஃப்ரீயாக உட்காந்துட்டு செடிங்கள்லாம் பார்த்துக்கிட்டே வந்து சூப்பராக வந்து செஞ்சிட்ருந்தேன். அதையும் வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம உளுந்த மாவு வந்து சேர்த்ததை வந்து நல்லா கிளறிக்கணும். ஏன்னா தண்ணி ஊற்றிட்டதுக்கப்புறம் கிளறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வெறும் மாவாக இருக்கிறப்பே கரண்டி வச்சு நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிறது மாதிரி கிளறிக்கிட்டேன். அப்புறம் நம்ம கடையை போட போர்ட்டிகோவுக்கு வந்தாச்சு. ஸ்டவ் எல்லாம் பற்ற வச்சு கொடுத்தான் பையன். அதுக்கப்புறம் முறுக்கு சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சூப்பராக நல்லா காற்றாட வெளியிலே உட்காந்து செஞ்சோம். நல்லா இருந்துச்சு. இந்த நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.